ஹாய் friends, இந்த சீசனில் இந்த மரவள்ளி கிழங்கு எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்குங்க. நம்ம தெருக்கு வந்தாங்க வாங்கணும். எப்போவுமே கிழங்கு அவிச்சு தானே சாப்பிட்றோம். வித்தியாசமாக ஏதாவது பண்ணலான்னு பார்த்தோம். இந்த ஒரு ரெசிபி கண்ணில் பட்டுச்சு. ஆமாங்க, மரவள்ளி கிழங்கை வச்சு கேக் தான் பண்ண போகிறோம். இந்த கேக் பண்ணுறதுக்கு கிழங்கெல்லாம் வாஷ் பண்ணி தோல் உரிச்சு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இது கூடவே துருவின தேங்காய், ஒரு கப் ரவை, அதே கப்பில் ஒரு கப் ஒயிட் சுகர், நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு ஏலக்காய் வெடிச்சு சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா அந்த மாதிரி ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் கேக் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம நெய் தடவுன பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணி வச்ச கிழங்கு இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் அப்ளை பண்ணி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸ் இந்த மாதிரி தூவி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி கடாயை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருக்கேன். இது மேலே ஒரு ஸ்டாண்ட் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மிக்ஸ் இது கூட வச்சு அதுக்கு ஒரு மூடி, மேலே கடாய்க்கு ஒரு மூடி வச்சு மேலே வெயிட் போட்டு ஒரு ஒன் ஹவர் லோ ஃப்ளேம்லேயே விட்டு எடுத்தீங்கன்னா கேக் சூப்பராக ரெடி ஆகிடும். இது ஆறின பிறகு ஓரங்களில் கத்தியால் எடுத்து விட்டு திருப்பி போட்டு டேப் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பராக டிமோல்ட் ஆகிடும். கண்டிப்பாக அந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.